பாப்பாத்திம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எள்ளு மாவு தயாரிக்கிறோங்க.
அப்படிங்களா? சரி சரி. இப்போ காலையிலேருந்து என்னென்னமோ பண்ணிகிட்டே இருக்கீங்க, எள்ளு மாவுன்னு சொல்லிக்கிட்டு என்னென்ன?
வேலை கஷ்டம்தானுங்க. வேலை கஷ்டம்.
சரிங்க.
அந்த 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 காலத்துல எல்லாம் வேலையை பயந்துக்க மாட்டாங்க.
சரிங்க.
இப்போ வேலையை கண்டான்னா உட்காந்த கடையிலேயே சாப்பிடணும், ஆர்டர் பண்ணுறாங்க.
ம். ம்.
இதுக்கு வேலை கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்ல இதாக இருக்குது, இனி ஒருக்கா சாப்பிட்லான்னு ஒரு இதாக இருக்குது.
ம். உடம்புக்கு ம்.
குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
நல்லா நல்லது உடம்புக்கு.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் அந்த காலத்து பலகாரங்க இல்லையாம்மா?
ஆமாங்க ஆமாங்க.
ம்.
கொஞ்சம் கஷ்டம்தானே, காலையிலேருந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன்.
சரி. செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க. இது வந்து ஒல்லில் போட்டு பச்சரிசி மாவு, எள்ளு மாவு, மண்டை வெல்லம் இதெல்லாம் எடுத்து இப்போ உலக்கையில் எடுத்து ஒல்லில் போட்டு இடிச்சிக்கிட்டு இருக்கிறோங்க.
ம். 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 ம்.
இது எண்ணெய் தவுண்டு வர்ற போது கொஞ்சம் உலக்கி இழுத்து பிடிக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க.
இடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஓ, அப்படிங்களா?
ஆமாங்க
இது எண்ணெய் தவுண்டு வரும்போது அந்த உலக்கைய எடுத்து இது பண்ண முடியாது இல்லையாம்மா?
ஆமாங்க.
ம்.
இப்படி பிடிச்சிக்குங்க கொஞ்சம்.
ஆமாங்க, பிடிச்சிக்குது பார்த்தீங்களா? ஆ. சரிம்மா, சரி சரி. இப்போல்லாம் யாரும்மா இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறாங்க?
ஆமாங்க. அதனால கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் சாப்பிட்டா நல்லதுங்க.
நல்லது உடம்புக்கு.
ஆமாங்க.
ஆ, சரி சரிங்கம்மா. ம். இந்த மாதிரி இருக்கவங்க வந்து, அதாவது செய்ய முடியாது, நமக்கு இது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இது
இது மாதிரி தயாரிக்கிறவங்ககிட்ட நீங்கள் விரும்பி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லது.
ஆ. நல்லது. ம் ம். சரிங்கம்மா, சரிங்க. எள்ளு மாவு ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது இல்லைங்களாம்மா?
நல்லாயிருக்கும்.
ம். சரிங்கம்மா. சரிங்கம்மா, நன்றிம்மா.
ம்.